Sri Vishnu Puranam Amsam 1, ADYAYAM 9, கதையின் தொடர்ச்சி. மகாலட்சுமி அவதார வைபவம். தன்வந்திரி பகவான் உதித்த பின் அதி அற்புதமும் இதற்கு முன் இல்லாததுமாகிய திவ்ய காந்தியினால் என் திசைகளும் ஒளிரும் வண்ணம் மலர்ந்த செந்தாமரை மலரை ஆசனமாகக் கொண்டு தாமரை புஷ்பங்களை திருக்கரங்களிலே தரித்த வண்ணம் உலகமாதாவாகிய பெரிய பிராட்டியாரான திருமகள் திருவவதாரம் செய்தாள். இதைக் கண்ட மகரிஷிகள் அனைவரும் மிகவும் மகிழ்ந்து பலவிதமான ஸ்தோத்திரங்களை செய்தார்கள். விஸ்வாவசு முதலிய கந்தர்வர்கள் கீதங்களை பாடினார்கள். கிருதாஷி முதலிய அப்சரப் பெண்டீர்கள் நடனமாடினார்கள். கங்கை முதலிய பெரிய நதிகள் தங்கள் தீர்த்தங்களைக் கொண்டு அந்த பிராட்டியின் திருமஞ்சனத்திற்காக நிஜ உருவம் தாங்கி சேவித்து நின்றன. அஷ்டதிக் கஜங்களும் நவரத்தினங்கள் இழைத்த தங்கக் கலசங்களில் அந்த நதியின் தீர்த்தங்களை எடுத்து அனைத்து உலகங்களுக்கும் ஒரே தாயாக திகழக்கூடியவளாகிய பிராட்டிக்கு திருமஞ்சனம் செய்தன. அந்த திருப்பார்கடலானது ஒரு புருஷ ரூபத்தை தரித்துக் கொண்டு அன்றலர்ந்த திவ்யமான ஒரு செந்தாமரை மாலையை தந்தது. விஸ்வகர்மா திவ்யமான ரத்னமயமான திருவாபரணங்களை தாயாருக்கு சமர்ப்பித்தார். இவ்வாறு அவரவர்கள் செய்த பணிவிடைகளை ஏற்றுக்கொண்டு திருமஞ்சனம் கண்டருளி திருவாபரணங்கள், திருமாலை முதலானவைகளை சாத்திக் கொண்டே அந்த திருமகளான பெரிய பிராட்டியார் அனைத்து தேவதைகளும் பார்த்து கொண்டிருக்கும் போதே தேவர் குழாங்களின் நடுவில் இருந்த ஸ்ரீ விஷ்ணு பகவானின் கழுத்தில் அந்த மாலையை இட்டு அவருடைய திருமார்பில் எழுந்தருளினாள். மைத்ரேயரே, எம்பெருமானுடைய திருமார்பிலேயே வீற்றிருந்தபடியே திருமகள் கண்குளிர கடாட்சித்து அருளியதால் தேவதைகள் அனைவரும் மன வருத்தத்தை இழந்து மிகவும் மகிழ்ச்சி கொண்டனர். திருமகளின் திருக்கடாட்சம் இன்மையால் பெருமானிடத்தில் பக்தியின்றி பகைமை பூண்டிருந்த அசுர கூட்டங்கள் மிகுந்த பலவீனமானவர்களாக ஆனார்கள். ஒளி இழந்தனர், கலக்கமுற்றவர்களாக மாறினர். இவ்வாறிருக்க மிகுந்த பலசாலிகளான அசுரர்கள் தன்வந்திரி பகவானின் திருக்கரங்களில் இருந்த அமிர்தம் நிலம்பிய கலசத்தை பலாத்காரமாக பிடுங்கிக் கொண்டார்கள். அப்பொழுது ஸ்ரீமன் நாராயணன் தன் மாயையினால் ஒரு பெண் வேடம் தரித்து தன் மாயையினால் அசுரர்களை மயக்கி அவர்களிடம் இருந்த அமுத கலசத்தை தான் பெற்று தேவர்களை அமிர்தத்தை பருகச் செய்தார்.
இந்திரன் முதலான தேவர்கள் அந்த அமிர்தத்தை பருகினர். இதை கண்ட அசுரர்கள் மிகவும் கோபம் கொண்டு பலவித ஆயுதங்களை கையில் ஏந்தி தேவர்களோடு போர் புரிய ஆரம்பித்தார்கள். அமிர்தத்தை பருகியதால் பலவான்களான தேவர்களால் பிரயோகிக்கப்பட்ட அஸ்திர சஸ்திரங்களினால் துன்புற்ற தைத்தியர்கள் நான்கு திசைகளிலும் தப்பி ஓடினார்கள். சில அசுரர்கள் பாதாள உலகத்திற்கு சென்று ஒளிந்து கொண்டார்கள். இந்திரன் முதலான தேவர்கள் அனைவரும் வெற்றியடைந்து லக்ஷ்மி தேவியின் திருக்கட்டாட்சத்தினால் சிறப்புற்றவர்களாக சங்கு சக்கர கதாதரனான திருமகள் கேள்வனை நமஸ்கரித்து முன் போலவே தேவராஜ்யத்தை இடையூறின்றி அனுபவித்துக் கொண்டு சுகமாக வாழ்ந்திருந்தனர். முனிசிரேஷ்டரே, காலையில் உக்ரமான தன் கிரணங்களோடு சூரியனானவன் தன் வழியில் மாறாது சென்று வந்தான். மற்றுமுள்ள கிரகங்கள், நட்சத்திரங்கள் முதலானவைகளும் தன் வழி மாறாமல் சஞ்சரித்துக் கொண்டிருந்தன. அழகான காந்தி உடைய அக்னி தேவனும் வளமாகச் சுழன்று தனது ஜுவாலையினால் மேலும் அழகுற பிரகாசித்தான். அது முதற்கொண்டு அனைத்து மக்களும் தர்ம புத்தி உடையவர்களாகச் சுகமாக வாழ்ந்தனர். அந்தன சிரேஷ்டரே, மூ உலகங்களுக்கும் லக்ஷ்மி கட்டாட்சம் நிரம்பியதால் தேவர்களின் தலைவனுமாகிய இந்திரனும் பெரும் செல்வந்தனாக ஆனான். அதன்பின் இந்திரன் சுவர்கலோகத்தை பெற்று தேவர்களுக்கான அரசு அதிகாரத்தை பெற்றான். தேவர்களின் அரசு கட்டிலில் அமர்ந்த இந்திரன் தாமரை மலரை கைகளில் ஏந்திய திருமகளை துதிக்கலானான். விஷ்ணு புராணத்தில் வரக்கூடிய இந்த ஸ்ரீஸ்துதியானது மிகவும் விசேஷமானது. இரண்டு ஸ்ரீஸ்துதி உண்டு. ஒன்னு சுவாமி தேசிகனானவர் அருளி செய்த ஸ்ரீஸ்துதி, இன்னொன்னு விஷ்ணு புராணத்தில் வரக்கூடிய இந்திரனால் அருளப்பட்டதாகிய இந்த ஸ்ரீஸ்துதி. அகில உலகங்களுக்கும் தாயே, அன்றலர்ந்த செந்தாமரை போன்ற திருக்கண்களை உடையவளே, பகவான் ஸ்ரீமன் நாராயணனின் திருமார்பில் விளங்கக்கூடிய தேவியே, செந்தாமரை மலரில் தோன்றியவளே, தங்களை வணங்குகிறேன். செந்தாமரை மலரானது யாருடைய வாசஸ்தலமோ, யாருடைய திருக்கரங்களில் செந்தாமரை மலர்கள் அழகுற ஏந்தப்படுகிறதோ, யாருடைய திருக்கண்கள் செந்தாமரையை ஒத்ததாக அழகுற விளங்குகின்றதோ, யாருடைய திருமுக மண்டலம் அன்றலர்ந்த செந்தாமரையை ஒத்ததோ, யார் உந்தியில் தாமரை பூத்தவரது திருவுள்ளத்திற்கு பிரியமானவளோ, அந்த ஸ்ரீ கமலையான திருமகளை வணங்குகின்றேன். மூ உலகங்களையும் தூயதாக்கும் தயை உடையவளே, சித்தியும் ஸ்வதாவும் ஸ்வாகாவும் சுதாவும் தாங்களே. சந்தியும் இரவும் காந்தியும் ஐஸ்வர்யங்களும் மேதாவும் ஸ்ரத்தையும் சரஸ்வதியும் தாங்களேதான். சகல மங்களங்களின் ஸ்வரூபமான தாயே, யக்ஞ வித்யை என்கின்ற தர்மகாண்டமும், மகாவித்யை என்கின்ற உபாசனா காண்டமும், குஹ்ய வித்யை என்கின்ற இந்திரஜால வித்தையும் தாங்களே. மேலும் முக்தியை அளிக்கவல்ல ஆத்ம வித்யை என்பவளும் தாங்கள்தான். தேவி, ஆன்வீக்ஷிகி என்கின்ற தர்க்க சாஸ்திரங்களும் மூன்று வேதங்களும் சிற்பம் வாணிபம் என்கின்ற வித்தைகளும் தண்டநீதியாகிய ராஜநீதியும் தாங்களேதான். தாங்கள்தானே சாந்தமான மற்றும் உக்ரமான திருமேனி தாங்கி அனைத்து உலகங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கின்றீர்கள். தேவி, சர்வலோகேஸ்வரி, நீயல்லால் மற்ற யார்தான் அனைத்து வேள்வி ஸ்வரூபனான கதாயுதம் உடையவனான ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் திருமேனியில் வீற்றிருக்க வல்லவராக இருக்க முடியும்? தேவியே, லோகமாதாவே, தங்களது திருக்கண் நோக்கு இழந்த போது மூவுலகங்களும் அழிந்தது போலாகி திரும்பவும் தங்களுடைய கட்டாட்சங்களினால் சௌபாகியங்களை பெற்றன. தாங்கள்தான் இந்த மூ உலகங்களுக்கும் உயிரூட்டியவர். தாயே, தங்களுடைய கட்டாட்சத்தினால் அன்றோ ஜீவர்களுக்கு மனைவி, புத்திரர்கள், வீடு, தனம், தானியம், பந்துமித்திரர்கள் ஆகியவை கிடைக்கின்றன. தாயே, உன்னுடைய அருள் பெற்றவர்களுக்கு உடல் ஆரோக்கியம், அதிகாரம், பகைவரை வெற்றி கொள்ளுதல், சுகங்கள் ஆகிய அனைத்து நலன்களும் கிட்டுகின்றன. அம்மா, நீ இந்த பிரபஞ்சத்திற்கெல்லாம் ஒப்பற்ற தாய். தேவதேவனாகிய ஸ்ரீஹரியே தந்தை. தாயே, நீங்கள் இருவருமே ஒன்று சேர்ந்து இந்த பிரபஞ்சமெல்லாம் வியாபித்திருக்கின்றீர்கள். அனைத்து உலகங்களையும் பரிசுத்தமாக்கும் தாயே, தாங்கள் எங்களுடைய பொக்கிஷச்சாலைகளிலும் பசுக்கள் கட்டும் பசுந்தொழுவங்களிலும் வீடுகளிலும் போகத்திற்கான வஸ்துக்களிலும் உடலிலும் பெண்டீரிடமும் என்றும் நிறைந்து அவர்களை விடுத்து நீங்காது இருக்குமாறு பிரார்த்திக்கின்றேன். ஸ்ரீமன் நாராயணனது திருமார்பை அலங்கரிக்கும் தாயே, எங்களுடைய புத்திரர்கள், மித்திரர்கள், பசுக்கள், நகை நட்டுக்கள் முதலியவற்றை விடுத்து தாங்கள் எங்கும் செல்லாதிருக்க வேண்டும். தூய்மையானவளே, எந்த ஒரு ஜீவனை தாங்கள் விடுத்தீர்களோ அந்த ஜீவன் மானசீகமான பலத்தை, வாய்மையை, சுத்தத்தை, ஒழுக்கத்தை, இன்னும் இது போன்ற நற்குணங்களை இழந்து விடுகின்றான். தங்களுடைய அருள் பெற்றால் நற்குணமில்லாத ஒரு அற்பனும் விரைவிலேயே சௌஷீல்யம் முதலான அனைத்து நற்குணங்களையும், தனம், தானியம் ஆகியவற்றின் நிறைவையும், நல்ல குடியில் பிறப்பையும், செல்வச் செழிப்பு முதலியவற்றினாலும் சிறந்து விளங்குவான். ஹே விஷ்ணு பத்னி, உன்னுடைய கட்டாட்சம் எவன் மேல் விழுகிறதோ அவன் சிறந்த புகழை பெற்று விடுகின்றான். நற்குணங்கள் பொருந்தியவனாக, செல்வந்தனாக, நற்குடி பிறந்தவனாக, புத்திமானாக, புஜபல பராக்கிரமம் மிக்கவனாக இருப்பான். ஸ்ரீ விஷ்ணுவிற்கு பிரியமானவளே, உன்னுடைய அருள் பார்வை இல்லையெனில் அவனிடம் இருக்கும் ஒழுக்கம் முதலிய அனைத்து நற்குணங்களும் தீய குணங்களாக மாறிவிடும். தாயே, தங்களது கல்யாண குண நலன்களை சதுர்முக பிரம்மதேவராலும் வர்ணிக்க இயலாதது. அப்படி இருக்க நான் எவ்வாறு வர்ணிக்க இயலும்? ஆகவே தாயே, எங்களை விட்டு விலகாமல் தங்கள் திருக்கண்களால் எங்களை காத்து அருள வேண்டும் என்று இந்திரன் மகாலட்சுமியை பிரார்த்திக்கின்றார். பராசரர் கூறுகின்றார், அந்தணரே, இவ்வாறு இந்திரன் துதிக்கவே எங்கும் நீக்கமர நிறைந்து விளங்கும் ஸ்ரீதேவி தன்னுடைய திருவுள்ளம் உகந்து இந்திரனுக்கு பிரத்யட்சமாய் காட்சி கொடுத்து தேவர்கள் அனைவரும் கேட்கும்படியாக கூறுகின்றாள். தேவர் கோனான இந்திரனே, நீ செய்த இந்த துதியினால் மிகவும் மகிழ்ந்தேன். உனக்கு வேண்டிய வரத்தை கேள். உனக்கு வரம் தர வேண்டும் என்றுதான் நான் இப்பொழுது உன் முன் பிரத்யட்சமாக வந்திருக்கின்றேன். இந்திரன் கூறுகின்றான், தாயே, தாங்கள் வரம் தர விரும்பினால் நானும் அந்த வரத்தை பெறுவதற்கு தகுதி உடையவன் என்றால் தாங்கள் இந்த மூன்று உலகங்களையும் என்றும் எப்பொழுதும் விடாமல் இருக்க வேண்டும் என்பதே எனது உயர்ந்த வேண்டுகோளாகும். திருப்பாற்கடலில் உதித்தவளே, இரண்டாவது வரமாக நான் வேண்டுவது என்னவென்றால், யார் ஒருவர் இந்த துதியினால் தங்களை துதிக்கின்றார்களோ அவர்களை தாங்கள் கைவிடாமல் என்றென்றும் ரட்சித்தருளவும் வேண்டுகின்றேன் என்று பிரார்த்திக்க திருமகள் கூறுகின்றாள், தேவர்களில் சிறந்தவனே, நீ விரும்பியபடியே நீ ஆட்சி புரிகின்ற மூவுலகங்களையும் விட்டு ஒருபோதும் நான் நீங்க மாட்டேன். நீ செய்த இந்த துதிக்கு மகிழ்ந்து நான் இந்த வரத்தை உனக்களித்தேன். எவனொருவன் தினமும் காலையும் மாலையும் இந்த துதியினால் என்னை துதிக்கின்றானோ அவனை ஒரு நாளும் விடாமல் அசட்டை செய்யாமல் கடாட்சித்து அருள்கின்றேன். இவ்வாறு கருணையை வடிவெடுத்தவளாகிய திருமகள் இந்திரனுடைய பூஜைக்கு மகிழ்ந்து இந்த இரு வரங்களை தந்தாள். மைத்ரேயா, முன்பொரு சமயம் பிருகு மகரிஷிக்கும் கியாதி என்ற மனைவிக்கும் ஸ்ரீதேவி அவதரித்தாள் என்று கூறினேன். இப்பொழுது அமிர்தம் கடைந்த காலத்தில் திருப்பாற்கடலில் இருந்து தேவர்கள் தானவர்களின் முயற்சியால் தோன்றினார். இது மட்டுமன்று, உலகநாயகனாகிய ஸ்ரீமன் நாராயணன் எப்பொழுதெல்லாம் இங்கு அவதரிக்கின்றாரோ அப்பொழுதெல்லாம் ஸ்ரீதேவியும் அவரோடு கூட அவதாரத்திற்கு பிரயோஜனமாகும்படி திரு அவதாரம் செய்தருள்வார். முன்பு ஸ்ரீ நாராயணன் அதிதிக்கு வாமனமூர்த்தியாக திரு அவதாரம் செய்த போது இவள் தாமரை மலரில் பத்மா என்கின்ற திருநாமம் உடையவளாக தோன்றினாள். அவர் பரசுராமராக அவதரித்த போது இவள் பூமி பிராட்டியாக அவதரித்தாள். ஸ்ரீமன் நாராயணன் ராமனாக அவதரித்த போது இவள் சீதா பிராட்டியாக அவதரித்தாள். எம்பெருமான் ஸ்ரீகிருஷ்ணனாக அவதரித்த போது இவள் ருக்மிணி பிராட்டியாக திரு அவதாரம் செய்தாள். இவ்வாறே மற்ற அவதாரங்களிலும் இப்பிராட்டி எம்பெருமானை விட்டு பிரியாமல் கூடவே அவதரித்துக் கொண்டிருப்பாள். எம்பெருமான் தேவதா ஸ்வரூபத்தோடு அவதரித்தால் இவளும் அதற்கேற்ற தேவரூபத்தில் அவதரிப்பாள். மானிட வடிவம் தாங்கி எம்பெருமான் வருவாரே ஆனால் இவளும் மானிட வடிவமேற்று அவதரிப்பாள். எம்பெருமான் செய்தருளும் திரு அவதாரங்களுக்கு ஏற்பவே பிராட்டியும் திவ்யமங்கள திருவுருவத்துடனும் திருக்கல்யாண குணங்களுடனும் திரு அவதாரம் செய்து கொண்டிருப்பாள். மைத்ரேயரே, ஸ்ரீ மகாலட்சுமியின் இந்த திரு அவதாரத்தை யார் ஒருவர் அன்போடு பாராயணம் செய்கின்றார்களோ, யார் உள்ளன்போடு கேட்கின்றார்களோ அவர்களது வீட்டில் 3 தலைமுறை வரையில் மகாலட்சுமியானவள் பிரியாமல் எழுந்தருளியிருப்பாள். முனிவரே, எந்த வீடுகளில் ஸ்ரீதேவியின் இந்த சரித்திரம் நித்தியமாய் படிக்கப்படுகிறதோ அந்த வீட்டில் கலகத்திற்கு காரணமான ஏழ்மை என்பது எப்போதும் தலை காட்டாது. அந்தணரே, நீங்கள் என்னிடம் கேட்டது போலவே ஸ்ரீதேவி முதலில் பிருகுமுனிவரின் புத்திரியாக திரு அவதாரம் செய்ததையும் பின்பு திருப்பாற்கடலில் திரு அவதாரம் செய்ததையும் உங்களுக்கு விளக்கமாகச் சொன்னேன். அனைத்து செல்வங்கட்கும் காரணமாய் இந்திரனால் துதிக்கப்பட்ட இந்த லக்ஷ்மி தோத்திரத்தை எவர்கள் நித்தியம் பக்தியும் ஈடுபாடும் கொண்டு படிப்பார்களோ அவர்கள் ஒரு காலும் அமங்கலத்தை அடைய மாட்டார்கள். எல்லா இஷ்டங்களையும் அடைந்து இன்புற்று வாழ்வார்கள் என்று கூறி இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்கின்றார் பராசரர். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீம் ஸ்ரீயை நமஹ. இதி ஸ்ரீ விஷ்ணு புராணே பிரதம அம்சே நவமோத்யாயக சம்பூர்ணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.